பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய தேவன் நம்முடைய தேவன் நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். யுனைட் அண்ட் ஷைன் என்ற இந்த அருமையான இந்த மீட்டிங்கில் ரெண்டுமே கஷ்டமான காரியம். யுனைட் பண்ணுறதும் கஷ்டம், ஷைன் பண்ணுறதும் கஷ்டம். ஆனபடியாக அந்த ரெண்டு காரியத்தையும் ஒன்றா சேர்த்து அருமையான எங்களுடைய பாஸ்டர் ஆண்டன் அவர்கள் ஆறாவது தடவையாக நடத்தி முடித்த இந்த மாநாடு ஒன் ஆஃப் the best மாநாடு என்னுடைய லைஃப்பில். ஆனபடியே இந்த இங்கே இருந்து நாங்கள் வந்ததுனால அநேக நல்ல காரியங்களை மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணி இருக்குது. மறுபடியும் நாங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதில் எப்படி முக்கியமான எப்படி என்று சொன்னால், இந்த யுனைட் பண்ணுறது எப்படி, யுனைட் பண்ணுறதன் மூலமாக ஷைன் பண்ணுறது எப்படி, எப்படி ஃபாதருடைய அன்பு எப்படி இருக்க வேணும், எப்படி ஜனங்களை நேசிக்க வேணும் என்று சொல்லி அநேக காரியங்களை அழகாக நல்ல சந்தோஷமாக சிரித்த முகத்தோட, விசேஷமாக பாஸ்டருடைய சன்னுடைய டெஸ்டமனி, அவருடைய ப்ரீச்சிங் அந்த மிகவும் எல்லாரையும் இன்டர்னல் ஹார்ட்ல எல்லாருடைய இருதயத்தினுடைய அடித்தளத்துல எல்லாரையுமே பெரிய ஒரு மூவை கொண்டு வந்தது. ஆனபடியே நிச்சயமாக இந்த கிரெடிட் எல்லாருமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அருமையான இந்த ஊழியக்காரன் இந்த டீமுக்கும் நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றி கூறுறேன். நிச்சயமாக ரெண்டுமே பெரிய ஹார்ட் ஒர்க். யுனைட் பண்றது ஹார்ட் ஒர்க், ஷைன் பண்றது ஹார்ட் ஒர்க். இந்த ரெண்டு காரியத்தை ஒன்றா சேர்த்து சக்சஸ்ஃபுல்லாக முடித்த தேவனுக்கும் இந்த டீமுக்கும் நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறுறேன். God bless you, God bless you, God bless.